பொள்ளாச்சி அடுத்த ஆழியாறு திருக்கோவிலில் மனைவி நல வேப்பு விழா பெற்றது. பொள்ளாச்சி அடுத்து உள்ள ஆழியாறு அருவி திருக்கோவிலில் வேதாத்ரி மகரிஷியின் மனைவி லோகாம்பாளுடைய நூற்று பதினோராவது பிறந்தநாள் கொண்டாடும் வகையில் மனைவி நல வேட்பு விழாவாக கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் விழாவில் பங்கேற்றனர். விழாவில் ஆழியாறு அருவி திருக்கோவிலில் அறங்காவலர் பச்சையப்பன் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் விஷன் அகாடமி இயக்குனர் கே பெருமாள் மனைவி நல வேட்பு உரையாற்றினார். மனைவி நல வேட்பு விழா நிகழ்வில் பங்கேற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட தம்பதியினர் அருட்காப்பு, காந்தலை பரிமாற்றம், சங்கல்பம் செய்து கொண்டனர். பின்னர் மனைவிகளின் வலது கை மீது கணவர்கள் கையை வைத்து வாழ்த்துக்களை தெரிவித்து கனி மற்றும் மலர்களை பரிமாறி தங்களது அன்பை வெளிப்படுத்தினர். மேக் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் மாணிக்கம் அதப்ப கவுண்டர், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக கோவை முதன்மை வெங்கடேச பழனிசாமி, அருவி திருக்கோவில் இணை நிர்வாகம் காவலர் சின்னசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற கவிஞர் ஜோ அருள் பிரகாஷ் மனைவியின் மாண்பு எனும் தலைப்பில் விழா பேருரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஆழியாறு அருவி திருக்கோவிலின் சிறப்பு அலுவலர் முருகானந்தம் மற்றும் செயல் அலுவலர் குமாரசெல்வம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
விஜயண்ணா, கை கை
தம்பி தம்பி ஏன் தம்பி எடுத்து இரு, எடுத்துக்குவியாம்மா?
கொஞ்சம் கை மட்டும் டவுன் பண்ணிக்கோங்க.
நீயே எடுத்துக்கலாம்.
தம்பி தம்பி உள்ளே போகாதீங்க.
அடர்த்தியான அவை. பல அவைகளை நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஒரு இடத்துல கூட இங்க யாரும் வேற டீவியேட் ஆகல. அதே நேரத்தில் வித்தியாசமான ஒரு அவை. நம்ம சொன்னாங்கல்ல, பொன்விழா இன்னைக்கு ரொம்ப ஒரு சிரமமான விஷயமாகி போச்சு. ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த நாடு இன்றைக்கு இருக்குது. அதான் நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய பிள்ளை வளர்ப்பது எப்படி புக்கு.